ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஐயா வைகுண்டர் அவர்கள் அவதரித்தார்கள் அந்த காலகட்டம் பிறந்தவர்கள் இந்து செல்ல முடியாது ஆலயத்தினுள் நுழைய முடியாது அந்த சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் மார்பில் துணி அணியக்கூடாது அவர் இந்த சமூகத்தில் பிறந்த ஆண்கள் தலையில் தலைப்பாகை கட்டக்கூடாது இடுப்பில் தான் அதை எடுத்து கட்ட வேண்டும் செருப்பணியக்கூடாது இப்படிப்பட்ட நெருக்கடியான காலத்தில் ஐயா ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்றில் பிறந்தார் அவருடைய தாய் அவருக்கு அவருக்குட்ட பெயர் முடிசூடும் பெருமாள் என்பது அவருடைய பெயர் அந்த காலத்தில் சனாதன தர்மம் உச்சத்தில் இருந்தது சனாதனவாதிகள் திருவாங்கூர் மகாராஜா முழு சனாதனவாதி அவர் ஐயா வைகுண்டருடைய தாய் தந்தையரை அழைத்து நீ இழிகுலத்தில் பிறந்தவன் உன் பெயர் முடிசூடும் பெருமாள் என்று எப்படி வைக்கலாம் இன்று முதல் உன் பெயர் முத்துக்குட்டி என்று வைத்து அவ்வளவு பெரிய கொடுமையை செய்தது சனாதன ஆதிக்க சக்திகள் அதற்கு எதிராகத்தான் நம்முடைய ஐயா வைகுண்டர் அவர்கள் கடவுளுடைய அவதாரமாக வந்து மக்கள் எல்லோரும் சமம் என்று சொல்லி அவர் ஒரு புது வழிமுறையை கொண்டு வந்தார் அதுதான் சமத்துவம் சமதர்மம் ஜாதி மதம் இனத்திற்கு அப்பால் மனித இனம் ஒன்று என்ற உயர்ந்த குறிக்கோளை கொண்டு வந்து அவர் பிறந்த ஊரில் தாமரை குலத்தில் ஒரு கிணறு ஒன்று தோண்டப்பட்டு எல்லா சமூகத்தினரும் அங்கு வந்து தண்ணீர் எடுத்துக் கொள்ளலாம் என்பதை செய்து காட்டியவர் ஐயா வைகுண்டர் அவர்கள் ஆகவே அவர்களுக்கு யாரால் துன்பம் வந்தது என்றால் சனாதனவாதிகளால் தான் துன்பம் வந்தது அதை எதிர்த்து தான் போராடி அந்த சமதர்மத்தை நிலைநாட்டியவர் இன்னும் சொல்ல ஐயா வைகுண்டர் வந்து கடவுள் யார் இருந்தால் உனக்கு நீதான் கடவுள் என்று சொல்லி ஐயா பைகுண்ட பதிகளெல்லாம் நீங்கள் மூலத்துக்கு சென்றால் நம்முடைய முகம் தெரிகின்ற கண்ணாடி தான் அங்கே இருக்கும் உன் மனசாட்சி தான் உனக்கு கடவுள் என்று சொல்லி அந்த அளவுக்கு மனித நேயத்தை போற்றியவர் சனாதனவாதிகளால் மிகப்பெரிய பாதிப்பு மிகப்பெரிய சுயமரியாதை இலுக்கு மிகப்பெரிய அவமரியாதை அந்த சமூகத்தில் ஏற்பட்டது அதை எதிர்த்து போராடியவர் ஐயா வைகுண்டர் அவர்தான் திருச்செந்தூர்லேயே கடலிலே குடிக்கும் போது கலந்து இறைவனடி சேர்ந்தார் அப்படிப்பட்ட ஐயா வைகுண்டரை என்று சொன்னால் மக்கள் தான் இது போக நம்முடைய மறைந்த ஐயா கால்வல் அவர்கள் வட இரலாந்தில் பிறந்து லண்டனில் படித்து இந்தியாவுக்கு வந்தார் இந்தியாவில் பதினெட்டு ஆண்டு காலம் படித்தார் பதினெட்டு மொழிகளை கற்றுத் தேர்ந்தார் தமிழ் மலையாளம் தெலுங்கு கன்னடம் துளு போன்ற போன்ற ஒரியா பல மொழிகள் பதினெட்டு மொழிகளை கற்றார் கற்று தேர்ந்து மொழிகள் எல்லாம் திராவிட மொழிகள் தோன்றியவை என்று ஒரு போலியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி வைத்திருந்தார்கள் அதை மாற்றி ஆரியத்திற்கும் சமஸ்கிருதத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை இது திராவிட மொழி தனி மொழி உலகில் தோன்றிய மூன்று மொழிகளில் முதல் மொழி தமிழ் என்பதை ஆய்வு செய்து ஒப்பிட்டளவில் பிற மொழிகளோடு ஒப்பிட்டு தென்னிந்திய மொழிகள் ஆரியத்துக்கும் தென்னிந்திய மொழிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை தென்னிந்திய மொழிகள் திராவிட குடும்பத்தைச் சேர்ந்தது அதில் முதல் மொழி தமிழ் தமிழில் இருந்தால் பிற மொழிகள் தோன்றினர் என்பதை ஆய்வு செய்து உலகுக்கு தந்தவர் ஐயா கால்டுவல் செம்மொழி போது இப்போது கிடைத்திருக்கின்றதா அதற்கு முழு மூல காரணமாக உழைத்தவர் ஐயா கால்டுவல் ஆகவே அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது ஏன்னா எல்லோரும் சமம் என்று சொன்னார்கள் சனாதன தர்மம் அதை சொல்லத உயர் ஜாதியினர் மட்டும்தான் சனாதன தர்மம் அவர்கள் தலையில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் உண்டு என்பார்கள் மற்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பார்கள் இன்றும் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு ஸ்டாலின் அவர்கள் தான் எல்லோருக்குமான ஆட்சி நடத்துகின்றார் அவர்கள் தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு எதிராகத்தான் இப்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற உதாரணத்துக்கு சொன்னால் பத்து சதவீத இடஒதுக்கீடு உயர் வகுப்பினருக்கு மீதி தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு கொடுக்கலையே அவரு பத்து சதவீத இந்துக்கள் உயர் வகுப்பினர் மற்ற சமூகத்தில் பிறந்தவங்களுக்கு யாருக்கும் அது கிடையாது அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கிடுங்க பத்து சதவீதத்துக்குமான ஆட்சி அந்த சனாதன ஆட்சி அதுல இருந்து தான் ஐயா ஆன்மூக ஆளுநர் அவர்கள் அவர்கள் பேசுவது இந்த மக்கள் மறந்திருப்பார்களோ இலக்கியங்கள் எல்லாம் வரலாறு மறந்திருப்பாங்க நினைக்காங்க இந்த மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் நீங்கள் பத்து சதவீதத்துக்கான ஆட்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மீதி பேர்களுக்கும் உங்க பத்து சதவீதத்துக்கு சேர்த்து உதவி செய்து இன்றைய முதல்வர் நன்றி கிராமத்துல சொல்ல மாதிரிதான் வேண்டும் எல்லாம் சொல்றதாது கேட்க தெரியணும் இல்லைன்னா சொந்த மாதிரி தெரியணும் நம்ம என்ன முடியாது ரெண்டும் இல்லைன்னா SA College of Arts and Science. For admissions visit www.sacas.ac.in